அருகம்புல் அருமை பெருமை தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அருகம்புல் வந்து மிக சிறந்த மூலிகையாகும். அது மட்டும் இல்லாமல் இது புனித தாவரமாகவும் மதிக்கப்படுகிறது. இந்த பூமியில முதன் முதலாக தோன்றிய தாவரம் அருகம்புல் என பல்வேறு புராதன நூல்களை வந்து கூறுகிறாங்க. தொன்மையான இந்த அருகம்புல் தோன்றிய இடம்தான் இந்தியத்தான். பல்வேறு சிறப்பான குணங்களை பெற்று விளங்கக்கூடிய இந்த அருகம்புல்லின் பெருமைகளை இனி நாம பார்க்கலாம் வாங்க. அருகம்புல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வேர் விட்டு கொண்டே வளரும். கூர்மையான நுனி பகுதியை கொண்ட இதன் மேற்பரப்பு சொரசொரப்பாக வந்து இருக்கும். தண்ணீர் உள்ள இடங்கள், தோட்டங்கள், ஆற்றோரம், வயல்கால் ஓரங்களில் கூட இந்த புல் தாராளமாக வளர்ந்து காணப்படும். இது அழிவதே இல்லை, தொடர்ந்து படர்ந்து கொண்டே செல்லும்னு தான் சொல்லணும். எனவேதான் அருகு போல் வாழ்க்கை என நமது முன்னோர்கள் வாழ்த்துவதை பார்க்கலாம். ஆன்மீகத்தில் போற்றப்படக்கூடிய தாவரமான இதை வந்து முதல் கடவுளான விநாயகருக்கு தான் நிவேதனமாக வந்து வைக்கிறாங்க. அருகம்புல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது பல்வேறு முறைகளில் நம்மளுடைய ஆரோக்கியத்தை பெருக்கவும் பல்வேறு நோய்களை தீர்க்கவும் உதவுகிறது என ஆராய்ச்சியாளர்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அருகம்புல் வளர்ந்துள்ள இடத்துல நடந்தாலே வந்து நன்மை கிடைக்குமா? வெறுங்காலோடு நடந்தால் நுரையீரல் உறுதி பெறும்னு சொல்லப்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி பெருகுமா? இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டுமா? மலச்சிக்கலை வந்து போக்குமா? அது மட்டும் இல்லாமல் இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை வந்து கூட்டும், நீரிழிவை வந்து கட்டுப்படுத்தும். அருகம்புல் வந்து உணவுல உள்ள அமிலத்தை வந்து நீக்கி ஜீரணத்தை வந்து கூட்டும்னு சொல்லப்படுகிறது. மற்றது அருகம்புல்லின் தண்டு பகுதி மற்றது வேர் பகுதி இயற்கை மருத்துவத்தில் உபயோகித்தே வரப்படுகிறது. குறிப்பாக மார்படைப்பு, இதய நாளங்களின் வந்து அழற்சியை வந்து தடுப்பதாகும். அருகம்புல்ல ஒரு கையளவு எடுத்து அதனுடன் சிறிதளவு மஞ்சள் சேர்த்து அரைச்சு, அதாவது சிரங்கு, படர் தாமரை அரிப்பு உள்ள இடத்துல தேய்த்து ஒரு மணி நேரம் அப்படியே வந்து வச்சிருக்கணுமா. பிறகு குளிர்ந்த நீரால் வந்து கழுவினோம்னு சொன்னால் இப்படி வந்து தினமும் செய்து வந்தோம்னா அந்த பிரச்சனை வந்து சரியாகும்னு சொல்லப்படுகிறது. இத்தனை சிறப்பு வாய்ந்த அருகம்புல்லை நாமும் பயன்படுத்தி பலன் பெறுவோம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை நானும் வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.